அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆமாம் மக்களே, கிறிஸ்து பிறப்புவே நமக்கு ஒரு உதாரணமாக அமைந்தது இந்த தடவை இல்லையா? பட்டாடை பகட்டு எதுவும் இல்லாதவாறு எளிமையாக, அவர் எளிமையாக பிறந்தது போல் நமக்கு ஒரு எளிமையான வாழ்க்கையை இப்பொழுது அவர் உணர்த்துகிறார். அந்த வாழ்க்கையில் நாம் நிறைவு காண வேண்டும். அதுதான் நமக்கு ஒரு நிறைவான ஆசீரும் கூட இல்லையா? இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? இறைவாக்கினர் எசாயா எழுதிய நூல் அதிகாரம் 62, இறை வார்த்தை 2-4 முடிய. பிற இனத்தார் உன் வெற்றியை காண்பர், மன்னர் யாவரும் உன் மேன்மையை பார்ப்பர். ஆண்டவர் தம் நாவினால் சூட்டும் புதியதொரு பெயரால் நீ அழைக்கப்படுவாய். ஆண்டவரின் கையில் நீ அழகிய மணிமுடியாக திகழ்வாய். உன் கடவுளின் கரத்தில் அரச மகுடமாய் விளங்குவாய். கைவிடப்பட்டவள் என்று இனி பெயர் பெற மாட்டாய். பாழ்பட்டது என இனி உன் நாடு அழைக்கப்படாது. நீ எப்சிபா என்று அழைக்கப்படுவாய். உன் நாடு பெயிலா என்று பெயர் வரும். ஏனெனில் ஆண்டவர் உன்னை விரும்புகின்றார். உன் நாடு மனவாழ்வு பெறும். Praise the Lord. ஏனென்றால் ஆண்டவரை சார்ந்து நாம் இருக்கும்போது பிற இனத்தார் முன்பு நாம் நிறைவாக இருப்போம். அவர்கள் நம்மை கண்டு, ஆம், இவர்கள் ஆண்டவரோடு இருக்கிறார்கள் என்பதை உணரும்படி ஆண்டவர் செய்கிறார். ஏனென்றால் நமக்கு புதியதொரு பெயரையும் சூட்டுகிறார். நீ எனக்குரியவள், நீ என் மணவாட்டி, நீ என் மகள், நீ என் சகோதரி, நீ என் சகோதரன் என்று அப்படி ஒவ்வொருவருடைய புதிய பெயரை கொடுக்கிறார். நமக்கு புதுமையான பெயரை கொடுத்து அவர் கையில் நாம் எப்படி இருக்கிறோம்? மணிமகுடம் அணிந்தது போல் இருக்கிறோம். ஏனென்றால் அழகிய மணிமுடியாக நாம் அவர் கையில் தெரிகிறோம். ஆண்டவரின் கையில் நீ அழகிய மணிமுடியாக திகழ்வாய். உன் கடவுளின் கரத்தில் அரச மகுடமாய் விளங்குவாய். அப்போ நம்மளை எப்படி வச்சிருக்காரு? ஆணோ பெண்ணோ எல்லாரையும் பெண்ணை அரசியாகவும் ஆணை அரசராகவும் வைத்திருக்கிறார். நமக்கு நாமே அரசர், பிறரை ஆள்வதற்கு அல்ல. ஏனென்றால் நாம் நேர்மையாகவும் நீதியாகவும் எளிமையாகவும் இருக்கும்போது நிறைவாக இருக்கும். ஏனென்றால் அழிப்பேன் என்று சொல்லும்போது அரசர்கள்லாம் சாக்கூடை உடுத்தி எளிமையை விரும்பினார்கள். அதுபோல் நாம் இந்த ஆண்டு எளிமையை விரும்பினோம் என்றால் நமக்கு ஒரு நிறைவான ஆசீர் உண்டு. அந்த ஆசீர் எப்போதும் கிடைக்கும்படி நாம் இருக்க வேண்டும். இன்று மட்டும் இந்த அழிவை கண்டு மட்டும் நம் உள்ளம் பதர்ந்து பதற்றமடைந்து அதற்குண்டான வாழ்க்கை வாழ்ந்தால் அதில் பிரயோஜனமே இல்லை. ஏனென்றால் ஆண்டவர் நம்மை விரும்புகிறார். நம் நாடு நம்மளை விரும்பினதால் நம் நாடும் மனவாழ்வு பெறும் என்கிறார். ஏனென்றால் நாம் இருக்கின்ற இடம், வாழுகின்ற இடம், போகின்ற இடம், நம் நாடு முழுமைக்குமே அவர் விரும்புகிற அனைவரையும் வைத்து நிறைவாக ஆசீர்வதிப்பார். அப்போ அந்த ஆசீர்வாதம் யாரால வருது? அவருக்குரிய மக்களால் வருகிறது இல்லையா? நாம் கைவிடப்பட்டவர்கள் இல்லை.
இனி நாம் பாழ்பட்டவர்களும் இல்லை. நம் உரிமை அனைத்தும் பாழாய் போனது என்று வருத்தப்படவும் இல்லை. ஏனென்றால் இழந்தது எவ்வளவோ அதை அவர் தருவார். தருகின்றவர் நம்மோடு இருக்கிறார் இல்லையா? ஏனென்றால் ஆண்டவர் நம்மை விரும்புகிறார். அப்படி விரும்பும்போது அவருக்குரிய வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். நாம் அந்த வாழ்க்கை வாழ்கிறோமா? அப்படி வாழ்ந்தோம் என்றால் நமக்கு ஒரு நிறைவான ஆசீர் உண்டு. அந்த ஆசீரை கேட்டு அவரிடம் மன்றாடுவோமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆமாண்டவரே, நாங்கள் இதுகால் வரைக்கும் என்ன செய்தோம் ஏது செய்தோம் என்று அறியாமல் இருந்திருக்கலாம். ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையில் எங்களை சுட்டி காட்டினீர் ஆண்டவரே. ஆனாலும் செவிகள் இருந்தும் கேட்டும் கேட்காமல் இருந்தோம் ஆண்டவரே. கண்கள் இருந்தும் கண்டும் காணாமல் இருந்தோம் ஆண்டவரே. நாவுகள் இருந்தும் நமக்கு தேவையானதை மட்டுமே பேசினோம் ஆண்டவரே. தேவையற்றதை, ஆம் ஆண்டவரே, தேவையற்ற வார்த்தைகள் இல்லாமல் எங்களுக்கு என்ன தேவையோ, எனக்கு என்ன தேவையோ, பிறருக்கு என்ன தேவையோ என்று அறியாமல் நான் நான் என்ற அந்த நிலையில் இருந்ததனால் இப்பொழுது நாங்கள் துன்பத்திலும் துயரத்திலும் வேதனையிலும் வாதனையிலும் ஒரு நொடிக்குள் சுழட்டப்பட்டோம் ஆண்டவரே. ஆனாலும் நீர் எங்களை விரும்புகிறீர் ஆண்டவரே. எங்களை மணமகளைப் போல் நீங்கள் ஆசீர்வதிக்கிறீர். எங்களை உம்முடைய கரத்தில் வைத்திருக்கிறீர். எப்படி வைத்திருக்கிற? ஒரு அரசருக்குரிய அரசைக்குரிய ஸ்தானத்தில் எங்களை வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. அதற்கு நன்றி ஆண்டவரே. என் நிலையில் இருந்தாலும் நாங்கள், ஆமாண்டவரே, உம்மை பின்பற்றி போவது, உம்மை பின்பற்றி நீர் சொல்கின்ற சொற்களை கேட்டு நாங்கள் நடக்கும்போது எங்களுக்கு ஒரு நிறைவான ஆசீர் உண்டு. அந்த ஆசீரை நீர் தரப்போகிற கிருபைக்கு நன்றி கூறி எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.